அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் ஒரு அரங்கு நிறைந்த இடம் கிடைக்காமல் நின்று கொண்டே ஒரு விழாவை, அதுவும் தமிழ் புத்தக விழாவை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்து ஒரு எழுத்தாளரினுடைய புத்தகத்தை வெளியிடுவதற்கே உண்டான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளை தாண்டி 5 எழுத்தாளர்களையும், அதுவும் கடல் கடந்து ஒமானில் இருந்து ஒரு மருத்துவரையும் அழைத்து வந்து ஒரு மிகச் சிறப்பான விழாவை இங்கு கட்டமைத்த கேலக்ஸி நிறுவனத்திற்கும் கேலக்ஸி நிறுவனர் பாலாஜி பாஸ்கரனுக்கும் என்னுடைய முதல்கண் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மொழி வாசிப்பு என்ற எல்லையை கடந்து ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தை கட்டமைக்க வேண்டிய ஒரு குறிப்பிட்ட சூழலை இங்கு உருவாக்கி இருக்கிறோம். இதற்காகவும் அனைத்து தமிழ் அமைப்புகளுக்கும் தமிழ் சார்ந்த ஆர்வலர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு 5 புத்தகங்கள் எழுதிய எழுத்தாளர்கள் அண்ணன்கள் Parisaikumar, doctor Ilanchezhiyan, Siva, madam LP, Jesila Banu அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்று 10 புத்தகங்களை வெளியிடக்கூடிய கேலக்ஸி நிறுவனம் அடுத்த வருடம் குறைந்தபட்சம் 25 புத்தகங்களை மிகப்பெரிய மேடையில் வெளியிட வேண்டும் என்று என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.